கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உங்கள் யாவரையும் ஆண்டவருடைய நாமத்திலே வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். இந்த நாளின் தியானத்திற்கு உங்களை தயவோடு அழைக்கிறோம். இன்றைய தியான பகுதி அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் நான்காம் அதிகாரம் ஒன்று முதல் பதிமூன்று வசனங்கள். பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் ஒன்று முதல் பதிமூன்று வசனங்கள். தியான வசனம் தானியேலின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் மற்றும் ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். ரெண்டு தீமோத்தேயு மூன்று பதினான்கு. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ராஜாதி ராஜாவை சேவிக்கும் தகுதிகள் என்ன என்பதை இந்த நாட்களிலே தியானித்து வர ஆண்டவர் கிருபை செய்திருக்கிறார். இந்த உலக மன்னனாகிய நேபுகாத்நேச்சார் தன்னை சேவிப்பதற்கு உரிய மக்களை தெரிந்தெடுப்பதற்கான தகுதிகளை குறிப்பிடுகிறார். ராஜாதி ராஜாவாகிய கர்த்தரை சேவிக்கின்ற அவருடைய பிள்ளைகளாக இருக்கிற நாம், அழைக்கப்பட்டவர்கள் நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்பதை தியானித்தோம். ராஜகுல மக்களாக இருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, யாதொரு மாசில்லாதவர்களும் குற்றமற்றவர்களும் பரிசுத்தத்தை விளங்க பண்ணுகிறவர்களுமாய் இருக்க வேண்டும். அழகானவர்களாக இருக்க வேண்டும். அதாவது திவ்ய சிந்தையை, ஆண்டவருடைய திவ்ய சுபாவத்தை தரித்து கொண்டவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி பார்த்தோம். சகல ஞானத்திலும் தேறினவர்களாக, அறிவில் சிறந்தவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி பார்த்தோம். இன்று அதனுடைய தொடர்ச்சியாக நாம் பார்க்கின்ற பொழுது, ராஜாதி ராஜாவை சேவிப்பதற்கான தகுதிகளிலே அங்கே சொல்லக்கூடிய வார்த்தை கல்வியில் நிபுணராக இருக்க வேண்டும். கல்வியில் நிபுணர், கல்வியிலே பாண்டியத்துவம் பெற்றிருப்பதல்ல, நான் பல பிஹெச்டி பட்டங்களை பெற்றிருக்கிறேன் என்பதல்ல. இங்கே கல்வியில் நிபுணர் என்று சொல்லுகின்ற பொழுது, நான் எதை கற்றிருக்கிறேனோ அந்த கற்றவைகளிலே நான் நிலைத்திருக்கிறேனா, அந்த கற்றவைகள் பிறருக்கு பயன்படுகிறதா, அதுதான் கல்வியில் நிபுணர். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, எனவேதான் தீமோத்தேயுக்கு எழுதுகின்ற பொழுது பவுலடிகளார் சொல்லுகின்ற பொழுது, நீ கற்று நிச்சயித்து கொண்டவைகளில் நிலைத்திரு என்பதாக மூன்று பதினான்கிலே குறிப்பிடுகிறார். நீ கற்று நிச்சயித்து கொண்டவைகளில் நிலைத்திரு, அவைகளை இன்னாரிடத்தில் கற்றாய் என்றும் நீ அறிந்திருக்கிறதும் அல்லாமல் கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்தினாலே உன்னை ரட்சிப்புக்கேற்ற ஞானமுள்ளவனாக்கத்தக்க பரிசுத்த வேத எழுத்துக்களை நீ சிறுவயது முதல் அறிந்தவனென்றும் உனக்கு தெரியும். நீ அறிந்தவன், நீ கற்றுக்கொண்டவன், கற்றுக்கொண்டதினாலே கிறிஸ்து இயேசுவினுடைய அன்பை நீ அறிந்தவன், கிறிஸ்து இயேசுவினுடைய சிந்தையை நீ அறிந்தவன், கிறிஸ்து இயேசுவை பற்றி விசுவாசத்தினாலே உன்னை ரட்சிப்புக்கேற்ற ஞானவானாக நீ பரிசுத்த வேத எழுத்துக்களை கற்றுக்கொண்டவன்.
அவைகளிலே, அந்த கற்றவைகளிலே நீ நிலைத்திருக்க வேண்டும் என்பதாக குறிப்பிடுகிறார். அநேக நேரங்களில் நாம் என்ன நினைக்கிறோம்? படித்துக்கொண்டே இருக்க வேண்டும், பட்டங்களை பெற்றுக்கொண்டே இருக்க வேண்டும், பாண்டியத்துவம் பெற்றவர்களாக இருக்க வேண்டும், பல டிகிரிகளை பெற்றவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி நாம் எண்ணுகிறோம். இல்லை, கற்றுக்கொள்வதிலே தவறல்ல. ஆனால் கல்வியில் நிபுணத்துவம் அல்லது பாண்டியத்துவம் பெற்றிருக்கிறோம் என்றால் அதனுடைய வெளிப்பாடு தெரிய வேண்டும். ஒரு மரம் நல்ல மரமாக இருக்கிறது, நல்ல கனியை கொடுக்கிறதின் மூலமாக அது நல்ல மரம் என்று அறியப்படும். பார்வைக்கு அழகாக மிக நேர்த்தியான இலைதலைகளோடு குலைகளோடும் காய்கனிகளோடும் இருந்து, ஆனால் அதனுடைய பலன் யாருக்கும் உபயோகப்படாமல் புளிப்பும் கசப்புமாக இருக்கும் என்றால் பிரயோஜனமில்லை. கல்வியில் நிபுணர் என்று சொல்கின்ற பொழுது இங்கு ஆண்டவர் எதிர்பார்க்கிற காரியம், தேவ பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் நமக்கு இருக்க வேண்டிய வேதாகம அறிவையே ஆண்டவர் குறிப்பிடுகிறார். வேத அறிவில் நாம் தேறினவர்களாக இருக்க வேண்டும். வேத வசனத்தில் அல்லது வேத அறிவில் தேறினவனாக இருக்கிறேன் என்பது எப்படி காணப்பட வேண்டும்? மாசற்ற ஜீவியத்தின் மூலமாக. ஆகையினாலே தேவ பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் தேறினவர்களாக இருக்கிறோம் என்றால் மாசற்ற பரிசுத்தமாக இருக்க வேண்டும், மாசில்லாதவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதை அதை கோடிட்டு காட்டுகிறதை நீங்களும் நானும் அறிந்து கொள்ள வேண்டும். மாசற்ற ஜீவியத்தையே இது அடிப்படையாக கொண்டிருக்கிறது. நம்முடைய மனது சுத்தமானதாயிராவிட்டால் வேதத்தின் மகத்துவங்களை நம்மால் ஒரு காலம் விளங்கிக் கொள்ள முடியாது. ஒரு காகிதத்திலே ஏதாயிலும் எழுதப்பட வேண்டும் என்றால் முதலாவதாக அந்த காகிதம் சுத்தமானதாக இருக்க வேண்டும். ஏற்கனவே அதில் பல காரியங்கள் எழுதப்பட்டிருக்கும் என்றால் அதன் மேல் மகத்துவமானவைகளை எழுதினாலும் அவற்றை நம்மால் வாசித்து விளங்கிக் கொள்ள முடியாது. அது நமக்கு குழப்பத்தையே உண்டாக்கும். அந்த விதமாகத்தான் நம்முடைய மனது முதலாவதாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் கழுவப்பட்டிருந்தால் மாத்திரமே தேவனுடைய மகத்துவங்கள் அதில் எழுதப்படவும் அவற்றை நாம் விளங்கிக் கொள்ளவும் முடியும். அதைத்தான் இங்கே பவுலப்போஸ்தலன் தீமோத்தேயுக்கு எழுதுகின்ற பொழுது அங்கே குறிப்பிடுகின்ற காரியத்தை பார்க்கிறோம். நீ என் எப்படிப்பட்டவனாக நீ இருக்கிறாய்? வேத எழுத்துக்களை சிறுவயது முதல் அறிந்தவனாக இருக்கிறாய். அதற்கு முன்பாக அந்த வசனத்தில் அவர் குறிப்பிடுகிறார், கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்தினாலே உன்னை ரட்சிப்புக்கேற்ற ஞானமுள்ளவனாக்கத்தக்க. அங்கே பாருங்கள், அடிப்படை என்ன? ரட்சிப்பு, கழுவப்பட்ட அனுபவம், மறுபடி பிறந்த அனுபவம், தேவனுக்கு சொந்தமான பிள்ளை என்று கூறப்படுகின்ற ஒரு அனுபவம் தான் கல்வியின் அடிப்படையாக இருக்கிறது.
ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, வேதத்தின் ரகசியங்களை நாம் விளங்கிக் கொள்ளும்படியாக முதலாவதாக நம்முடைய சிந்தைகள், நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய இருதயத்தின் நினைவுகள் போன்றவை சுத்தமாயிருக்க வேண்டியது மிகவும் அவசியமான ஒன்று என்பதை நீங்களும் நானும் உணர்ந்து கொள்ள வேண்டும். அருமையான சகோதரா சகோதரி, அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, வேதாகமம் போதிக்கும் சத்தியங்களை நம்மால் விளங்கிக் கொள்ள முடியவில்லை என்றால் அதற்காக நாம் தேவனை குறை கூறுவதிலே எந்த விதமான அர்த்தமும் இல்லை. நம்முடைய மனதை முதலாவதாக நாம் சுத்திகரிக்கும்படியாக ஆண்டவருடைய சமூகத்தில் ஓடி வர வேண்டும். என் மனதின் அசுத்தங்கள், என் இருதயத்தில் நிறைந்திருக்கிற குப்பை கூளங்கள் என் ஆண்டவருடைய சத்தியத்தை விளங்கிக் கொள்ள முடியாமல் தடை செய்கிறது என்பதை நீங்களும் நானும் உணர்ந்து, ஆண்டவரே என்னை கழுவி சுத்திகரியும் என்று சொல்லி அவருடைய திவ்ய பாதத்திலே ஓடி வந்து சகல பாவங்களை அறிக்கையிட்டு நாம் அவைகளை ஆண்டவர் தம்முடைய விலையேறப்பெற்ற இரத்தத்தினாலே கழுவி சுத்திகரிக்கும்படியாக நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். ஓடி வாஞ்சையோடு வர வேண்டும். தாவீது சொல்லுகிறான், மானானது நீரோடே வாஞ்சிக்கிறது போல தேவனே என் ஆத்துமா உம்மையே வாஞ்சித்து கதறுகிறது. நீ ஆண்டவரை வாஞ்சித்து கதறி அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும்படியாக முதலாவதாக அவர் கொடுக்கின்ற அந்த கழுவுதல், அந்த சுத்திகரிப்பு, அந்த பாவ மன்னிப்பு, அந்த மீட்பு, அந்த ரட்சிப்பை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவரே என்னை சுத்திகரிப்பீராக என்று சொல்லி அவரிடத்தில் ஓடிவா. இன்னும் ஒரு சிலருக்கு வேதாகமத்தை வாசிக்கும்படி உண்மையான வாஞ்சையும் தாகமும் இல்லாதிருப்பதினாலே அவர்கள் வேத வசனத்தை விளங்கிக் கொள்ள முடியவில்லை. வேதம் போதிக்கும் சத்தியங்களை விளங்கிக் கொள்ள முடியாதவர்களாக இருக்கிறார்கள். ஏன்? வாஞ்சை இல்லை, அதை குறித்ததான ஒரு கரிசனை இல்லை. பேரளவிலே வேதத்தை எடுத்து நான்கு வசனங்களை வாசித்து கடந்து விட்டு செல்லுகிறோம். வாஞ்சையோடு தாகத்தோடு, ஒரு மானானது தாகத்தோடு இருக்கும் என்றால் எவ்வளவு வாஞ்சையோடு ஓடி தேடி அலைந்து நீரூற்றை கண்டு அதிலே தன்னுடைய தாகத்தை தீர்த்து கொள்ளும். இந்த வாஞ்சை உனக்கு உண்டா? வேதத்தை வாஞ்சை உனக்கு இருக்கிறதா? உண்மையான வாஞ்சை, தாகம் அவை இல்லை என்றால் நீ ஆண்டவருடைய சத்தியத்தை புரிந்து கொள்ள முடியாது. அவர்களுடைய மனது சுத்திகரிக்கப்படாதிருக்கிறது. இந்த வாஞ்சையற்றவர்கள், தாகமில்லாதவர்களுடைய மனது சுத்திகரிக்கப்படாதா இருக்கிறபடியினாலே அவர்களுடைய அவர்களுக்கு அந்த வேதத்தின் மகத்துவத்தை உணர்ந்து கொள்ள முடியவில்லை. நம்முடைய மனது தூய்மையாயிருக்கும் என்றால் வேதாகமத்திலிருந்து நாம் விளங்கிக் கொள்ள வேண்டியவைகளை நிச்சயமாக உங்களாலும் என்னாலும் விளங்கிக் கொள்ள முடியும். தீமோத்தேயுக்கு பவுலடிகளார் எழுதுகின்ற பொழுது இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்திலே சொல்லுகிறார், நீ வெட்கப்படாத ஊழியக்காரனாயும் சத்திய வசனத்தை நிதானமாய் பகுத்து போதிக்கிறவனாயும் உன்னை தேவனுக்கு முன்பாக உத்தமனாக நிறுத்தும்படி ஜாக்கிரதையாயிரு என்று அங்கே தன்னுடைய ஆவிக்குரிய குமாரனாகிய தீமோத்தேயுக்கு பவுலடிகளார் எழுதுகிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, நாம் நம்மை தேவனுக்கு முன்பாக உத்தமராய் நிறுத்தும்படி. உத்தமம் என்ற வார்த்தைக்கு பொருள் கொடுக்க வேண்டும் என்றால் கலப்படம் இல்லாத ஒரு வாழ்க்கை, தேவனை மாத்திரம் சார்ந்திருக்கிற வாழ்க்கை. இரண்டு விதமான வாழ்க்கை அல்ல, நடிப்பு செய்கின்ற வாழ்க்கை அல்ல, புரட்டுத்தனமான வாழ்க்கை அல்ல, உள்ளொன்றும் புறமொன்றுமாக நடிக்கிற ஒரு வாழ்க்கை அல்ல. உத்தமமாய் தேவனுக்கு முன்பாக உத்தமமாய் நம்மை நிறுத்தும்படியாக எப்படி சாத்தியமாகும்? வேத வசனங்களை கற்றுக்கொள்வதில் மூலமாகத்தான் அது சாத்தியமாகும். தேவனுடைய பரிசுத்த வேத வாக்கியங்களை விளங்கிக் கொள்வதே நாம் அவர் அடைந்து கொள்ள வேண்டிய மேன்மையான கல்வி அறிவு என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இதுதான் கல்வியில் நிபுணர்களாக இருக்க வேண்டும். கல்வியின் நிபுணர் என்று சொல்லுவது தேவனுடைய பரிசுத்த வேத வாக்கியங்களை நான் கற்றேன், அதை விளங்கிக் கொண்டேன், அதை அப்பியாசிக்கிறேன், அதை கடைபிடிக்கிறேன், அதன்படி வாழுகிறேன் என்பதுதான். நாம் தேவனை அறிந்து கொள்ளும்போது அவருடைய வார்த்தைகளையும் விளங்கிக் கொள்ளுவோம். வேத வசனங்கள் ஒவ்வொன்றிலும் அதிசயங்கள் மறைத்து வைக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு வசனத்தின் கீழும் விசேஷித்த ஆசீர்வாதங்கள் புதைந்திருக்கின்றன. இதை நாம் உணர்வோம் என்றால் வேதாகமத்தை நாம் மிக கவனத்தோடும் வாஞ்சையோடும் வாசிப்போம். வேதாகமத்திலே முப்பத்தோராயிரத்தி நூற்று நூறுக்கும் அதிகப்பட்ட வசனங்கள் உள்ளன. அவை ஒவ்வொன்றிலும் விலையேற பெற்ற வெகுமதிகள் பொதிந்து வைக்கப்பட்டுள்ளன. நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் பதினெட்டாவது வசனத்தை வாசியுங்கள். தாவீது வேத வசனத்தில் மறைந்திருக்கும் அதிசயங்களை கண்டு பரவசமடைந்திருந்ததினால் வேதத்தை தியானிக்கும்படி குறித்த ஜாமங்களுக்கு முன்னே அவனுடைய கண்கள் விழித்து கொண்டன என்பதாக நூற்றி பத்தொன்பது நூற்றி நாற்பத்தி எட்டு கூறுகிறது. அருமையான தேவ பிள்ளையே, நீயும் நானும் வேதத்தில் மறைந்திருக்கும் அதிசயங்களை கண்டுகொள்வோம் என்றால் அதை வாசிக்கும்படி பாதி ராத்திரியிலும் விழித்து எழும்புவோம். கிறிஸ்துவின் வசனம் உங்களுக்குள்ளே சகல ஞானத்தோடு பரிபூரணமாய் வாசமாயிருப்பதாக என்பதாக பவுல் கூறுகிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, அவருடைய வேதத்தின் மகத்துவங்களை அவர் உனக்கும் எனக்கும் எழுதி கொடுத்திருக்கிறார். இந்த மகத்துவங்களை அறிந்து கற்று உனக்கு சொந்தமாக்கி கொண்டு அவைகளிலே நீ கட்டப்பட்டு வருகிற கன்மலையின் மேல் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனிதனாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். செபிப்போமா? கிருபை நிறைந்த ஆண்டவரே, நாங்கள் கல்வியில் நிபுணர்களாக உம்முடைய சத்திய வசனத்தை கற்றுக்கொள்கிறவர்களாக, அவைகளை ஏற்றுக்கொள்கிறவர்களாக, அவைகளின்படி நடக்கிறவர்களாக காணப்பட நீர் எங்களுக்கு கிருபை தாரும். உண்மை உள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கமுள்ளவைகள் எவைகளோ, நீதி உள்ளவைகள் எவைகளோ, கற்புள்ளவைகள் எவைகளோ, அன்புள்ளவைகள் எவைகளோ, நற்கீர்த்தி உள்ளவைகள் எவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அவைகளையே சிந்தித்து கொண்டு நாங்கள் எங்கள் தேவாதி தேவனை சேவிக்கிற கூட்டத்தோடு காணப்பட எனக்கும் எங்களுக்கும் கிருபை தாரும். மீட்பர் இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.